அம்மா, நான் உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்குற தெரியுமா? உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்குற சொல்லு.
என்ன திராட்சை பழம்.
அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்த? அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்த? சொன்னாதான் தருவேன். ஆ?
தர்பூசணி பழம்.
திராட்சை தர்பூசணி பழம். அப்புறம்?
அப்புறம் என்ன வாங்கன்னு தெரியல.
ஒன்று சொல்லு, அப்பதான் தருவேன். என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்குற சொல்லு.
தெரியல.
ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சொல்லு.
இது லைன் டேஸ் வாங்கிட்டு.
இல்ல, வேற. இந்தா.
ஹார்லிக்ஸா?
உனக்கு தர்பூசணி.
ம்.
உனக்கு தர்பூசணி.
திராட்சை அரை கிலோவா?
இல்ல, கால் கிலோ. நீ வாங்க திராட்சை இல்லை. இந்த திராட்சை தான். இந்த விதையில திராட்சை, இது நாட்டு திராட்சை இல்லை. இது கால் கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். திராட்சை, அப்புறம் உனக்கு line dates, line dates, line dates 290 ரூபா. லைன் டேஸ், லைன் டேஸு, அப்புறம் ஹார்லிக்ஸு, Horlicks, Horlicks.
Horlicks எவ்வளோ?
தயிர் கொட்டி சட்டு Horlicks, தெரியல. பண்ண தயிர். அப்புறம் உனக்கு பிடிக்குமே வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் பிடிக்காதா?
வயிறு புண்ணுக்குது.
அதுக்குதான் வெள்ளரிக்காய். அப்புறம் சீனி தரேன். அப்புறம் தைலம் கட்டி தைலம். அப்புறம் என் காசு எனக்கு ஒரு சோப்பு வாங்கிட்டேன், எனக்கு தீர்ந்து போச்சு. உனக்கு சோப்பு அட்டையை எடுத்து போகாமல் போயிட்டேன். வேற கம்பெனி, அதே கம்பெனி சோப்பு 280 ரூபா சொன்னேன். சத்தம் போட்டு நான் அந்த அட்டையை எடுத்து வாங்கிக்கிறேன்னு வந்துட்டேன். 250 ரூபா, 260 ரூபாய் அந்த சோப்பு. இந்த சோப்பு 100 ரூபா தான், 106 ரூபா.
அட்டை வண்டி கொடுக்குமே.
என்கிட்ட தான் இருக்குது அட்டை, நான் எடுத்து போகாமல் போயிட்டேன்.
வண்டி ஏற்றி போகலையா?
வண்டி தான் எடுத்துட்டு போனால் வண்டிக்குள்ள நான் ஒரு அட்டை வச்சிருக்கேன், வீட்டில் எடுத்துட்டு வந்தேன். இந்த அட்டை தான் உன்னோட அட்டை தான். சரி, இப்போ தர்பூசணி சாப்பிட சோறு வேண்டாம், அதெல்லாம் கொண்டு அங்கே வச்சுட்டுமா? ஆ?
சரி, சோறு போட்டு வா.
அதையும் தின்னு, இது சளி பிடிச்சிக்க போகுது. தயிர் சோறுமா வச்சு தின்னு தின்னு ஒரு அந்த தட்டிலே ஓரமாக வையி. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஏதாச்சும் சொன்னியா நீ? எல்லாம் தேடி யோசனை பண்ணி கரெக்டாக வாங்கிட்டு இருந்தேன். உனக்கு வயிற்றுக்கு புண்ணாகிறதுக்கு தயிர், அப்புறம் உனக்கு சாயங்காலத்துக்கு ஹார்லிக்ஸு, காலையிலத்துக்கு லைன் டேஸு.
சரி.
வேற என்ன சொன்னேன்? சோப்பு மட்டும் மிஸ்ஸிங்கு.
சோப்பு வேணும்.
அப்புறம்?
அப்புறம் ஒன்றும் இல்லை. திராட்சை தான் கால் கிலோ வாங்கிட்டு வந்துடுறேன்.
திராட்சை நாட்டு திராட்சை இல்லை, இதான் இந்த திராட்சை இருந்துச்சு, அது வாங்கிட்டு வந்தேன். நாட்டு திராட்சை அப்புறமா நாளைக்கு போனால் வாங்கிட்டு வந்து தரேன். ஆ?
ம்.
நல்லா இந்தா பண்ண தயிர் வாங்கிட்டு இருக்குது. எடு அதைய. உனக்கு வயிற்றுல புண்ணுன்னு சொல்லி அதை எடுத்துட்டு வந்தேன். இப்போ தர்பூசணி நல்லா இருக்கா? நம்ம கடை தர்பூசணி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
உன் குழம்பு கொஞ்சோண்டு ஊற்றி தரட்டா?
ம்.
வாய் எவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் வாய் மட்டும் திங்க ருசி போகாதுமா உனக்கு.
என்ன பண்ணுறது?
ஒரு துளி ருசி குறையக்கூடாதுங்கிற. இந்தா அதை திங்காத, அப்புறமா தின்னு.
சரி, வச்சுட்டேன்.
வெளியே துப்பு. உன் குழம்பு எடுத்து வரட்டா? உப்பு கம்மியா இருக்குது.
தயிர் என்ன ஒரு வாரம் இருக்குது.
அம்மா பண்ண தயிர் தான்மா, பாக்கெட் தயிர் இல்லைம்மா. ஏன்னா உனக்கு நான் போட்டு வச்சிருக்க தயிர் நைட்டுக்கு ஆயிக்கும். நான் நாளைக்கு சாப்பிட்றியா நைட்டுக்கு சாப்பிட்றியா? நான் போட்டு வச்சது மஞ்சள் கலர்ல இருக்குது. இது எடுத்து வந்து காமிக்க. கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றிட்டு வரட்டா ஓரத்தில்?
ம்.
ஆ? நான் ஊற்றி வச்ச தயிர் மஞ்சள் கலர்ல இருக்குது பார்த்தியா? இந்த
மாட்டு தயிர் மஞ்சள் கலரில் இருக்குது.
இது சாப்பிட்டு நல்லா இருக்குது. இது நல்லா இருக்கா? ஆ? என்னென்ன வாங்கி கொடுத்தேன் நான் இப்போ உனக்கு? ஐயோ வெறுக்கு வெறுக்குன்னு இருப்பியேன்னு ஒரு பச்சை குழந்தை தூக்கிட்டு போன மாதிரி ஓடியாந்தேன் நான். தயிர் சோறு உனக்கு பிடிக்குமா?
ம்.
தயிர் சோறு தான் பிடிக்குமா?
ஆமாம்.
ஆ?